Chennai சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S C, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E. Sri Vijaya Stores, பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள். நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? பொதுவாகவே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு உடம்புலேயே குரு இருப்பதால் என்ன ஏற்படும்னா, இந்த வருடம் ஃபுல்லாவே சிறு சிறு பிரச்சனைகளுக்கு உள்ளாகக்கூடிய அம்சங்கள் தான். நான்காம் வீட்டுல செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய் யாருன்னா ஆறு கூடையவர், ரண ருண ரோக சத்துருஸ்தானாதிபதி இவர் தான். இவர் உங்களுக்கு நான்காம் வீட்டுல இருக்கார். சனி பார்வைப்பட்டுட்டார், அதனால வக்கர சனி. பொதுவாகவே ஏன் ப்ரமோஷன், செவ்வாய் ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பாபகிரகம். செவ்வாய் ஒரு பாபகிரகம், ஆறு கூடையவன். அவன் நான்காம் வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு ப்ரமோஷனை தடை பண்ணுவார். பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்கள் இன்னொருத்தர் தொழிலை டெவலப் பண்ணுவீங்க. இதை பத்தி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். வழக்கம் போல அதே எமோஷன் இந்த மாசம் வேண்டாம். ரெண்டு கூடைய சந்திரனு ரெண்டு, அதே மாதிரி ரெண்டாம் வீட்டுல சுக்கிரன் இருப்பதால் உங்களுக்கு முடிவுகளை கொஞ்சம் ஜாக்கிரதையா எடுங்க. உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? ஆகஸ்ட் மாத பலன்கள் பார்ட் ஒன் இப்போ நம்ம ரிலீஸ் பண்றோம். அடுத்ததாக பார்ட் டூ நாளைக்கே ரிலீஸ் பண்ண போறோம். இன்று பார்க்கிறவங்க தவறாம நாளைக்கும் பார்க்கணும், என்னுடைய அன்பு வேண்டுகோள். காரணம் என்னவென்றால், உலக நாடுகளெங்கும் இருந்து கால்கள் குவிகின்றன. உண்மையில சொல்லப்போனா அதை அட்டன் பண்ண ஆள் இல்லாமல் தவிக்கிறோம். அந்த அளவுக்கு வந்து எல்லாரும் வந்து என்ன பண்றாங்க, தொடர்ந்து இந்த பதிவுகளை இப்படி போடுங்க சார், இப்படி பண்ணுங்க சார், அன்பான கட்டளைகள், அன்பான கேட்கும்போது மனசு சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த மாத பலன்களையே விரிவாக சொல்லுங்க சார். வேலை வேற, தொழில் வேற, காதல் வேற, கல்யாணம் வேற, அடடா எப்படிலாம் வந்து பிரிக்கிறாங்க பாருங்க. ஸோ இப்படியெல்லாம் திருமணம் வேற, மறுமணம் வேற, நமக்கு முன்னாடி அவங்களே எழுதிடுறாங்க வார்த்தைகள்லாம். ஸோ அப்போ இவக்கெல்லாம் செக்மெண்ட் செக்மெண்ட்டாக கொடுக்கணுங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தோட ரெண்டு நாட்களாக பிரித்து தருகிறோம். நிர்வாகம் இதற்கு சம்மதித்திருக்கிறது, அதுக்கு நன்றிகள். இரண்டு நாட்கள் இந்த மாத பலன்கள் இனி வரப்போகிறது. இனிமே தாங்க ஸ்டைல், இனிமே தான் பேட்டர்ன். ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயங்களை மனசில் வச்சுக்கோங்க. ஆனால் நாளைக்கு பதிவோடு பார்த்தா தான் அது கம்ப்ளீட் ஆகும். இப்போ பார்ட் டூ பார்க்குறவங்க பார்ட் ஒன் பார்த்துருங்க, பார்ட் ஒன் பார்க்குறவங்க பார்ட் டூ கண்டிப்பாக பாருங்கள். அவ்வகையில் முதல் விஷயமாக நாம் எதை டச் பண்ணுறோம்னா ஹெல்த்துங்க. யாராக இருந்தாலும் இந்த உடம்பார் அழிவார் உயிரார் அழிவார்ம்பாங்க திருமூலர். திருமூலர் சொல்கிற வார்த்தைகள் என்ன? உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உடம்பு தான் முக்கியம். இந்த உடம்புல குரு இருக்கார் என்றுமே நண்பர்களே, ஒற்றை குரு தனியாக இருக்கக்கூடாதும்பாங்க. குரு நின்ற இடம் பாழ்ம்பாங்க. குருவோ சந்திரனோ சுபக்கிரகங்கள் யாரும் தனித்து நிற்கக்கூடாதும்பாங்க. நின்ற அந்த இடம் என்னாகும்? பாழ்.
பொதுவாகவே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு உடம்புலேயே குரு இருப்பதால் என்ன ஏற்படும்னா, அந்த உடம்பு வந்து இந்த வருடம் ஃபுல்லாகவே சிறு சிறு பிரச்சனைகளுக்கு உள்ளாகக்கூடிய அம்சங்கள் தான். இப்போ ராசிநாதன் எடுத்துப்போம். ராசிநாதன் புதன் மூன்றாம் வீட்டில் மறைகிறார். மறைவு தானே? ஆமாம், மறைவு தான். எங்க இருக்காரு? சிம்மத்தில் இருக்காரு. சிம்மத்தில் ஆட்சி பெற்ற சூரியனோடு இருக்காரு. மூன்று கூடையவன் ஆட்சி, ஆட்சி பெற்ற சூரியனோடு இருக்கார். மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு கிரகங்கள் எப்பொழுதுமே ஒன்று ஆபத்தை தரக்கூடியவை. அவர்களோடு ஆட்சி பெற்ற சூரியனோடு சேர்ந்த புதன் அப்படிங்கும்போது வீசிங் ப்ராப்ளம் வரும். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க பாருங்க, வீசிங் ப்ராப்ளம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க கொரட்டை விட்டாங்கன்னா இவங்க பக்கத்தில் தூங்கலாம் முடியாது, அப்படி பயங்கரமாக கொரட்டை விடுவாங்க. ஸோ காரணம் என்னென்னா, அந்த இந்த நாசில் ப்ராப்ளம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு ஸ்கின் இஷ்யூஸும் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் அவங்களுடைய ஜென்ரலாக இவங்க உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொற்று என்பது ஏற்படும் இந்த இந்த மாதம். காரணம் என்னவென்றால், ராசிநாதன் கேதுவோடு சேர்ந்த சூரியனோடு சேர்ந்த யாரு புதன் இருப்பதால் தொற்று என்பது ஏற்படும். இப்போ எல்லா இடத்துலையும் இந்த இந்த டெங்கு மாதிரியான இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் தான் என்ன பண்ணணும், தண்ணி தேங்கக்கூடாது, அதெல்லாம் அந்த ரூல்ஸ் எல்லாம் படிச்சுக்கோங்க. ஸோ தொற்று வர்றதுக்கான அபாயம். இது என்ன சார் புதுசாக இருக்குது? எல்லாருக்கும் வர்றது வராது, உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஏன்னா நீங்கள் எப்பயுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டுங்க. நீங்கள் கொஞ்சம் ரொம்ப அழகானவர், ரொம்ப அறிவானவர், எப்பயுமே டிஃப்ரெண்ட்டானவர். அதனால உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ப்ராப்ளம் வருது. ஸோ அவ்வகையில் நான்காம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய் யாருன்னா ஆறு கூடையவர், ரண ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி இவர் தான். இவர் உங்களுக்கு நான்காம் வீட்டில் இருக்கார். சனி பார்வை பெற்றுட்டார். அதனால வக்கர சனி. அந்த சனி பார்வை பெற்றதால எட்டுக்குடைய வக்கரம், எட்டுக்குடையவன் தான் வக்கரமாகறான் உங்களுக்கு. எட்டுக்குடையவன் வக்கரம் பெற்று ஆறாம் இடத்தை ஆறுக்குடைய செவ்வாயை பார்க்கிறான். விபரீத ராஜயோகம் ஏற்படும் நான்காம் இடத்துல. அதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அது என்ன யோகத்தை தரும், அதுதான் நம்ம சொல்ல போகிறோம். அடுத்து படிப்பு, அங்கதான் அதை டச் பண்றோம். என்ன அப்படின்னா, நான்காம் இடம் என்பது என்ன? உயர்கல்வி, உயர் பதவி. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எட்டுக்குடையவன் வக்கரம் பெற்று பார்க்கறான்னு சொன்னேன் பாருங்க, செவ்வாயை பார்த்து நான்காம் இடத்தை. அப்போ உயர்கல்வி, உயர் பதவி. இப்போ இந்த படிப்புங்கிற செக்டரில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, யார் யாரெல்லாம் இன்டர்னல் ப்ரொமோஷன்ஸ் எழுதுறதுக்காக படிக்க போறீங்க, யாருக்கெல்லாம் வெளி தூரதேச பிரயாணம் போக போறீங்க, அதனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் யாருக்குங்கிறத பார்க்குறோம். அவ்வகையில் மிதுன ராசிக்காரர்கள் பொதுவாகவே ஏழுக்குடைய குரு என்பது பாதகாதிபதி, நான்கு குடைய புதன் மூன்றாம் வீட்டில் மறைந்ததால், அதே மாதிரி நான்காம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் உங்களுடைய இன்டர்னல் எக்ஸாம்ஸ் எல்லாம் கொஞ்சம் லேகிங் ஆகும். இருந்தாலும் சனி வக்கர சனியோட அந்த ஆறு எட்டு காம்பினேஷன் நான் சொன்னேன் இல்லையா, இந்த காம்பினேஷன் இருப்பதால் அரசு தேர்வு எழுதுறவங்களுக்கு சிறப்பு, இது மட்டும் நடந்துரும். ஆனால் பிரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்றீங்க பாருங்க, உங்களுக்கு இன்டர்னல் எக்ஸாம் எழுதுறீங்க பாருங்க, அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்கணும். ஆனால் நீங்கள் அரசு தேர்வுகள் எழுதுறவங்களுக்கு, ஐஏஎஸ் அகாடமியில் இருக்கேன் சார், எப்படியாவது கலெக்டர் ஆகணும் சார், கண்டிப்பாக ஆயிடுவீங்க.
சார் நான் வந்து இது மாதிரி டிஎன்பிஎஸ்சி பண்ணிட்டு இருக்கேன் சார், குரூப் ஃபோர் எழுத போகிறேன் சார், கண்டிப்பாக ஆகிடும், உங்களுக்கு நிச்சயம் நடந்துடும். காரணம் என்னவென்றால் அரசு பணிக்கு மிக அற்புதமான காலம் இந்த காலம். இந்த எக்ஸாம் இது வேற இது வேற, புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக உங்களுக்கு ப்ரமோஷன் என்பது பொதுவாகவே தடைபடும். ஏன் அப்படி தடைபடும்னா, இந்த படிப்போட செக்டர்லேயே இந்த ப்ரமோஷனும் வருது. பொதுவாகவே ஏன் ப்ரமோஷன்னா, செவ்வாய் ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பாபகிரகம், செவ்வாய் ஒரு பாபகிரகம், ஆறுக்குடையவன். அவன் நான்காம் வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு ப்ரமோஷனை தடை பண்ணுவார். பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்கள் இன்னொருத்தர் தொழிலை டெவலப் பண்ணுவீங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இன்னொருத்தர் தொழிலை டெவலப் பண்ணி கொடுத்துட்டு என்ன பண்ணுவீங்க, அவங்க கையிலே அந்த தொழிலை விட்டு கொடுத்துட்டு வந்துருவீங்க. ஒரு தொழிலை சூப்பராக டெவலப் பண்ணுவீங்க, டெவலப் பண்ணிட்டு என்ன பண்ணுவீங்க, அவன்கிட்டயே விட்டு கொடுத்துட்டு வந்துருவீங்க. அப்படி ஒரு கம்பெனியில் சின்சியராக ஒர்க் பண்ணியிருப்பீங்க, அந்த கம்பெனியில் ப்ரொமோஷன் கிடைக்காது. டக்குன்னு என்ன பண்ணுவீங்க, வழக்கம் போல் உங்கள் ஸ்டைல் என்ன, என்ன உங்கள் கம்பெனி நீயே வச்சுக்கிடான்னு கொடுத்து, அதுதான் பண்ணாதீங்கன்றேன். அதை பண்ணாதீங்க. ஏன் அதை பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன்னா, வழக்கம் போல் அதே எமோஷன் இந்த மாதம் வேண்டாம். ரெண்டு கூடைய சந்திரனு ரெண்டு, அதே மாதிரி ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருப்பதால் உங்களுக்கு முடிவுகளை கொஞ்சம் ஜாக்கிரதையாக எடுங்க. இந்த தடவை கொஞ்சம் அவசரப்படுறதை கொஞ்சம் நிறுத்திக்கலாம். ஏன்னா பன்னிரெண்டு கூடைய சுக்கிரன் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். அப்போ தனஸ்தானம் கொஞ்சம் டைட் ஆயிரும், இஎம்ஐ கட்ட முடியாது, கோவத்தில் வேலையை விட்டு வந்துடுவீங்க, வீட்டுக்கு வந்து வருத்தப்படுவீங்க. ஸோ வழக்கம் போல் இந்த கம்பெனி அதே தான் பண்ணுறான், சந்தோஷம். ஒரு மாதம் டைம் கேட்டுட்டு அடுத்த கம்பெனி போங்க. எமோஷனல் முடிவு இப்போ வேண்டாம், ரைட்டா? அடுத்ததாக குடும்ப மகிழ்ச்சி, அந்யோன்யத்தை பற்றி பேசுகிறோம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குடும்ப மகிழ்ச்சி, அந்யோன்யம், திருமணம், மறுமணம் போன்ற விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம். அந்யோன்யம் என்றால் என்ன? பனிரெண்டு கூடியவன். பனிரெண்டு கூடியவன் யாரு? உங்களுக்கு சுக்கிரன். எல்லாம் வல்ல எம்பெருமான் சுக்கிரனே உங்களுக்கு பன்னிரெண்டு கூடியவனா ஆயிடுறான். யாரெல்லாம் இல்லற சுகத்தை கொடுக்க போகிறாரோ அந்த சுக்கிரன் அவரே பன்னிரெண்டு கூடியவர் ஆயிடுறார். அப்புறம் என்னங்க, அப்புறம் என்ன? ஸோ ஐந்து கூடையவரும் அவர்தான், அவரே பன்னிரெண்டு கூடியவராகவும் இருப்பதால் உங்களுக்கு இல்லற சுகத்திற்கு எந்த பிரச்சனையும் இல்லை. காரணம் என்னவென்றால் தம்பதிகள் அந்யோன்யம். திரும்ப திரும்ப சொல்றேன், இல்லற சுகம் என்னும் வார்த்தைக்கு ரெண்டு பொருள் உள்ளது. நீங்க கூப்பிட்டுட்டு வெளியே ஒரு ஊட்டி கொடைக்கானல் ட்ரிப் போயிட்டு வந்தாலும் அது சுகம்தான், சந்தோஷம்தான். மனைவியுடன் மகிழ்ந்திருக்கும் நேரம்னு சொல்றேன், அவ்வளவுதான். ஐந்து கூடையவன் பன்னிரெண்டு கூடையவனாக இருப்பதால், அவர் ரெண்டாம் வீட்டில் இருப்பதால், ரெண்டுனா உணவுப் பொருள், நிறைய ஹோட்டல் போவீங்க, பிடிச்சதெல்லாம் சாப்பிடுவீங்க. நல்ல சாட்டர்டே ஆனால் உட்காந்து ஒய்ஃப் கையால் சமைச்சு சாப்பிட்டு சூப்பரா. சார் ஒரு ஒரு பஞ்சாயத்து ஒன்று அட்டன் பண்ணுறாங்க சார், ஒரு பஞ்சாயத்து ஒன்று. அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, சார் என் ஒய்ஃபு எப்போ பார்த்தாலும் சார் எனக்கு நான் ஒரு டைவர்ஸ் பண்ண முடிவே பண்ணிட்டேன் சார். ஏன் முடிவு பண்ணீங்க சார்? பூண்டு உரிச்சு வைக்க சொல்கிறா சார், வெங்காயம் உரிச்சு வைக்க சொல்கிறா சார், இது இல்லாமல் என்ன பண்ணுறா சார், இந்த மாதிரி பீட்ரூட்டெல்லாம் அரிஞ்சு வைக்க சொல்கிறா சார். இவ்வளோ வேலை ஒரு மனுஷனுக்கு கொடுத்தா பத்து பாத்திரம் வரைக்கும் தேய்க்க விட்றா சார், அதனால டைவர்ஸ் பண்ண போகிறேன் சார் என்று சொல்கிறார். பஞ்சாயத்துக்காரர் சொல்கிறாராம், இது அவ்வளோ பெரிய டஃப்னுலாம் சொல்லாத, ஒரு டப்பாவில் போட்டு நாலு குலுக்கு குலுக்கி வெந்நீரில் ஊற வச்சிட்டீங்கன்னா பூண்டு தோலை ஈஸியாக உரிச்சிடலாம். அதே மாதிரி நீ சொல்கிற மாதிரி வெங்காயத்தை ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து அடுத்த நாள் தண்ணியில் ஊற போட்டால் தோலை பிரிச்சிடலாம், கண்ணில் தண்ணி வராது.
பிரில் எடுத்து ஊற்றி நல்லா ஊற வச்சு தேய்ச்சிங்கன்னா பாத்திரத்தை தேய்ச்சிடலாம், அதுவும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. இது இல்லாமல் இன்னொன்று சொல்கிறேன் கேளு, துணி துவைச்சிட்டு கம்போர்ட் போட்டு ஊற வச்சின்னா ஸ்மெல்லு கூட வராது, நோ ப்ராப்ளம்னாரான். வந்தவனுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலையாம். ஐயா நானாவது மூணு பிரச்சனை, ஒன்று புரியுது, உங்கள் வீட்டில் நீங்கள் துணியும் துவைக்கிறீங்கிறது புரியுதுன்னாராம். அந்த மாதிரி நம்ம ஒரு பிரச்சனைக்காக திருமணம் மறுமணம்னு ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி சுக்கிரன் அங்கே உட்காந்து என்ன பண்றாரு, எல்லாத்தையும் ஜில் பண்ணிட்டே இருக்காரு. இந்த ரெண்டாம் இடத்துல யாரு, உங்க மனைவி ரெண்டாம் இடத்துல நல்லா சமைச்சு போட்டு நல்லா சாப்பாடு போட்டு உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வே சாப்பாடு போட்டு சாப்பாடு போட்டே வேலை வாங்குறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி நல்லா திருப்தியோடு சந்தோஷமா இருக்க போறீங்க. இந்த மாதம் ஃபுல்லா ஒய்ஃபு பிரச்சனை, கணவர் பிரச்சனைன்னு ஒன்று வரவே வராது. அடுத்ததாக வேலை விஷயம், பத்தாம் இடத்துல சனி வக்கரம் பெறுகிறார். வக்கரம் பெற்ற சனி என்பதால் உங்களுக்கு என்ன நடக்கும், திடீர் வேலை வாய்ப்பு கிடைக்கும். எட்டு ஒன்பது கூடையவர் வக்கரம் பெறுகிறார். எட்டு கூடையவன் வக்கரம் பெறுவதால் உங்களுக்கு என்ன ஆகும்னா, அந்த உங்களுடைய தாரித்ரியம்னு சொல்லக்கூடிய வறுமை ஒழிய போகிறது. எட்டுனா தாரித்ரியம், அது வக்கரம் பெறுவதால் அது ஒழிய போகிறது. எட்டுனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்டல் பீரியடு. மிதுனராசிக்காரர்கள் வண்டி ஓட்டும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக ஓட்டணும். ஆக்சிடென்டல் பீரியடு போன்றவை ஏற்படுவதற்கான, ஏன்னா நான்காம் இடம் என்பது செவ்வாய், ஓட்டுநர்களுக்கான இடம். அந்த இடத்துல செவ்வாய் இருக்கார். வண்டி ஓட்டும் போது டிரைவர்ஸ் எல்லாம் முருகா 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 முருகா, இந்த மாதம் ஃபுல்லாக நான் இதுதான் சொல்ல போகிறேன். ஏன்னா செவ்வாய் இருக்கிற இடம் அந்த மாதிரி. ஸோ அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். அடுத்து இல்லத்தரசிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும், ஐந்து குடையவன் மிதுனராசிக்காரர்களுக்கு ஐந்து குடைய சுக்கிரனே ரெண்டாம் இடத்தில் இருப்பதால் திருப்புகழை பாட பாட வாய் மணக்கு அந்த மாதிரி தான் உங்களுக்கு டெய்லி ஒரே சந்தோஷம். சுந்தரகாண்டம் படிப்பீங்க டெய்லி, வீடு வீடு ஃபுல்லாக ஒரு பக்திமயமாக இருக்கும். காரணம் ஐந்து கூடிய சுக்கிரன் அசுரகுரு சுக்கிராச்சாரியார் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். ரெண்டாம் இடம் என்பது என்ன, பாடல், இசை, கச்சேரி. உங்கள் வீட்டில் ஒரே சந்தோஷம் மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்கும். பாட்டு கச்சேரி, சில பேர் பஜன்லாம் பண்ணுவாங்க, இந்த கூட்டு வந்து பாடல்லாம் வாசிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்குலாம் ரொம்ப சிறப்பு. இல்லத்தரசிகள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீங்கள் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைச்சதுக்கு மிதுன ராசிக்காரங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். உண்மையிலேயே மிதுன ராசிக்கார இல்லத்தரசிகள் நினச்சிக்கணும், உங்கள் வீட்டுக்காரருக்கு நீங்கள் கிடைச்சதுக்கு அவர் கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஐந்து குடைவன் யாரு, சுக்கிரன். அவரே அவங்களுக்கு கிஃப்டாக கிடைச்சிருக்காரு. நீங்கள் தாங்க லக்ஷ்மி. அப்போ சுக்கிரன் தான் லக்ஷ்மி, நீங்களே அவர் கிடைச்சிருக்கீங்க. அப்போ அவ்வளோதான் கோல்டு. அவர் உங்களை தேவை, உங்கள் நீங்கள் அவர் கூட இருக்கிற வரைக்கும் அவர் லைஃப்பில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இதை அப்படியே அவருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. பார் ராம்ஜி சார் எப்படி சொல்லியிருக்காரு பார், ibc bakthi யில் என்ன வந்திருக்கு பார், நான் தான் உன் லக்ஷ்மின்னு சொல்றார், என்னை பத்திரமா வச்சுக்கோ, அனுப்பி விடுங்க. அடுத்து மாணவர்களுக்கு ரெண்டில் யோகாதிபதி இருப்பதால் சுக்கிரன் ரெண்டில் யோகாதிபதி சுக்கிரன் ஐடி சம்பந்தப்பட்ட துறையில் பணிகள் கிடைக்கும். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறையில் பணிகள் என்பது கிடைக்கும். அடுத்ததாக பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் பத்திலே சனி வக்கரமா திடீர் ஸ்டண்ட்னால பெரிய ஆள் ஆயிடுவீங்க. திடீர்னு நீங்க ஒரே நாள்ல நீங்க வைரல் ஆயிடுவீங்க. நீங்க பேசின ஒரு பேச்சு வைரல் ஆயிடும் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். அடுத்து கலைஞர்கள், இசை, சினிமா போன்றவர்கள் இப்போ மிக அற்புதமான காலம். சந்திரனுடைய வீட்டுல சுக்கிரன் இருக்கிறார். அப்போ பாடல், பாட்டு கச்சேரி, டான்ஸ் போன்றவெல்லாம் மிக அற்புதமாக நடக்கும். அரசு சம்பந்தப்பட்ட விழாக்களில் நீங்கள் பயன்படுவீங்க. அதே மாதிரி தந்தையின் கலைகளை செய்வீர்கள். ஒன்பது பத்து கோடி வக்கரம் பெறுவதால் தந்தை என்ன கலைகள் செய்தாரோ, ஒரு ஓவியராக இருந்தால் அவரோட பையன், நீங்களும் அவர் அப்பா மாதிரியே ஆர்ட்டு, அப்பா மாதிரி ஒரு பேர் எடுப்பீங்க. ஒரு ஸ்தபதி இருப்பார், அப்பா மாதிரி ஒரு பேர் எடுக்கிறாரா, அந்த மாதிரிலாம் ஒரு நல்ல ஒரு ரீச். அப்பாவுக்கு பிறந்தாது புலிக்கு பிறந்தது பூனையாகாது அப்படிங்கிற பேர்லாம் நீங்கள் எடுப்பீங்க. ஸோ தொடர்ந்து பாருங்கள். இன்றைய தினம் நான் பா சொல்ல வந்ததெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக போக போகுது. ஹெல்த் ரிலேட்டடான சின்ன சின்ன இஎன்டி ப்ராப்ளம் மட்டும்தான் வரும், மற்றபடி பெரிய ப்ராப்ளம் இல்லை. வண்டி ஓட்டும் போது ஜாக்கிரதை, திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன், வண்டி ஓட்டும் போது டபுள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுதான் இந்த பதிவில் சொல்ல வந்தது. தொடர்ந்து நிறைய பதிவுகள் இருக்குது, நிறைய பாயிண்ட்ஸ் நம்ம கவர் பண்ண போகிறோம். என்ன கடன், தொழில், வேலை, பணம் வருமா வராதா சார், இதெல்லாம் அப்புறம் சார், என் தொழில் எப்படி போகும் அதை பற்றி பேசுங்க. நாளைக்கு பாருங்க, நாளைக்கு தினம் பார்ட் டூவை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிட போகுது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உங்களோட அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட நீங்கள் என்னோட பேசலாம். உலகம் எங்கும் இருக்கும் கால்கள் அல்ல அல்ல குறையவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். நீங்கள் காட்டிய அத்தனை அன்பிற்கும் நன்றி. ஐபிசி பக்தி டாட் காம் தரவுகளில் போயும் என்னை புக் பண்ணிக்கலாம். மீண்டும் நாளை காலை பார்ட் டூவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S C, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E. Sri Vijaya Stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள். நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.